ஓரன் CCTV செம்மையா இருக்குல்ல பிளேஸு.
Crocodile பிளேஸ் சூப்பராக இருக்கும்.
ஆ கிளைமேட் பத்தியா?
ஆமாம், கண்டிப்பா கிளைமேட்டும் நல்லா இருக்கு உள்ள. வாங்க ஃபர்ஸ்ட் crocodile எங்க இருக்குன்னு பார்ப்போம்.
செம்ம கிளைமேட். எது?
இதோ அந்த போர்டு
ஓகே. இது என்ன ப்ரோ தனியாக பே பண்ணணுமா? எதுக்கு இது?
என்னன்னு பார்க்கலாம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா crocodile park. வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு இங்கே போ, இங்கே வாடா.
ஃபர்ஸ்ட் வந்து இங்கே ஏதோ மீன் தொட்டியெல்லாம் வச்சிருக்காங்க. ஸ்னேக்கா snake snake Babu, snake Babu, reptile, ஆமை, பால் ஆமையா, இந்திய கூடார ஆமை,
snake Babu தண்ணியில் இவ்வளோ கலங்களாக இருக்கு. நேம் என்ன?
அது போட்டுருக்கு பாரு, Indian tent turtles.
Okay okay. இதோ உள்ள இருக்காரு ப்ரோ.
இதோ
இதோ
ஸ்டார் டாட்டாய்ஸ், ஸ்டார் டாட்டாஸ். ஓ, அந்த மேலே ஓடுல ஸ்டார் ஸ்டாரா இருக்குமே.
நட்சத்திர ஆமை.
இங்கே பாருப்பா,
ஓ
ரெட் ரவுண்ட், ரெட் ரவுண்ட் போட்டிருக்கு.
படி அது
ரூஃப் டர்ட்டில்ஸ், சிவப்பு தலையான் கூரை போல, இது பேரே வைக்கல. ரூஃப் டர்ட்டில்ஸ் தான் இவரு.
வேற
இந்த பார், 3 ஸ்ட்ரிப் ரூஃப் டர்ட்டில்ஸ். இது பார்த்தீங்கன்னா கோயில் குளத்தின் ஆமை அப்படின்னு போட்டிருக்கு. இந்த கோயில் குளத்துல எல்லாம் விடுவாங்களே அந்த ஆமை இந்த குளத்துல விட்டுருக்காங்க போல.
குளம் இருக்கு.
குளம் ஆமை இல்லையே, எங்கே?
ஆமை எங்க? ஆமையா அது? ஏமாத்திட்டாங்க பாஸ் நம்மள.
அதோ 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 அந்த கல்லு கீழே ஸ்விம் பண்ணுது பார்.
எங்க கல்லு கீழே அப்பா அப்படியே இருக்கு, குட்டியா இருக்குது.
ஆமா,
Okay.
one of the less aggressive crocodile. இந்த முதலைக்கு வந்து கோவம் வந்து கம்மியா இருக்குமா. இந்த அலிகேட்டர் இருக்கார், இதோ இது உள்ளதான் இருக்கும், பார்க்கலாம் வாங்க.
எங்க இருக்குது?
அதோ தலையை நீட்டி பார்த்துட்டு இருக்காரு பாருங்க, தண்ணி உள்ள இருந்து. அதோ
தெரியுதாப்பா?
என்னடா தெரியவே இல்லைடா.
இங்கேயோப்பா கிளியரா இருக்கு பாரு. இங்க வந்து எங்க இருக்காரு?
இருக்கார் இருக்கார். சதுப்பு நில முதலைகள்
அதோ ஜாலியா விளையாண்டுக்கிறாரு. சதப்பு நில முதலை. அதுவும் அந்த சைடு நல்லா நல்லா குளியல் போட்டு நிற்காரு போல. அப்புறம் அந்த தண்ணியில போயிட்டு வந்து மூஞ்சில பச்சை கலர் ஆயிடுச்சு.
சேத்துல போகி சின்னது ஹோலியா? ஹோலி கொண்டாடிட்டு இருக்கு.
ஓலி கொண்டாடின்னு வருது முதல்ல.
என்ன முதல்ல இது?
இதுவா? இது வந்து முதல்ல என்ன முதல்லன்னு போடலையே இங்க. இங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஹேபிட்ஸ் இருக்கா முதலைக்கு.
முதலையின் வாழ்விடம். உலகில் உள்ள 27 வகையான முதலைகளும் 6 ஏரிகள், குளங்கள் போன்ற
வா, ஆனா நிறைய வகை இருக்கு போல இதுலயே. பெருசாக ஓரமா போய் தூங்கினுங்கிறாங்க.
அங்கே பார்த்து பார்த்து நவுறாரு பாரு.
வா,
எப்பா
ஆனா இவருக்கு வந்த வாழ்வு பாத்தியா? இங்கேயே தீனி போட்டுருவாங்க, எந்த வேலையும் பார்க்க வேணாம்.
இவங்களுக்கு ஒரு
சாப்பிட்டு சாப்பிட்டு குட்டி போடுறது தான். கொஞ்சம் என்ன சூட் எடுக்கணும் இப்படிக்கா.
என்ன ப்ரோ? பிரதர், இவங்களுக்கெல்லாம் ஒரு வேலையும் கிடையாதுல்ல, நிம்மதியான வேலை இல்லை,
ஆமா, நிம்மதியான வேலை. ஹவுசிங் லோன் இல்லை, இஎம்ஐ இல்லை, வீட்டுக்கு காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இவங்களே தீனி போட்டுருவாங்க. ஜாலியாக துண்டு துண்டு தூங்குறது, அப்புறமா முட்டை வைக்கிறது, இதே வேலையா இருப்பாங்க. ஜாலியாக இருக்கிறாங்க பாரு.
ஜாலியான லைஃப். அடுத்த ஜென்மன் ஒன்று தான் முதலையாக பிறந்து இங்கே போய் இங்கேயே சூழ்நிலை பிறந்து.
முதல்ல பிறந்து பண்ணையில வாழணும்.
ஆமாம்,
இந்தோனேசியாலாம் போயிடக்கூடாது, கறி ஆக்கிடுவாங்க.
நான் லைஃப் ப்ரோ. வா அடுத்து அங்கே
அதான் அடுத்து இது வந்து சதுப்பு நில முதலை. பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த சதுப்பு நிலம், குளம் அந்த மாதிரி இடத்துல தான் இருப்பாங்க. ஜாலியாக சாப்பிட்டு தூங்குறாங்க எல்லாரும்.
எல்லாருமே தூங்கிட்டு தான் இருக்காங்கல்ல.
எல்லாத்துக்கும் காலைல தீனி போட்டாங்க போல, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆ ம் நம்ம சண்டே ஒரு நாள் நம்ம ஃப்ரீயாக இருக்க மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு நாள் இவங்க ஃப்ரீ.
அவங்க பாட்டுன்னு வந்து பார்த்துட்டு போயினே இருப்பாங்க.
என்ன ப்ரோ, இல்லை எல்லாமே அப்படியே இருக்காங்க சைலண்ட்டாக.
ஆமாம், ஒரு ஆக்டிவே இல்லை.
ஆ
கறி போட்டால் ஓடி வந்துருவாங்க போல.
ரெஸ்ட் எடுக்கிற நேரம் போல.
இக்வானா இக்வானா
என்ன ஒன்று தான் இருக்கா?
ஒன்று தான் இருக்கேன்.
தமிழ்ல என்ன இருக்கு? பச்சை ஓனானா.
பச்சை ஓனா.
செம்மையாக போல.
இதெல்லாம் வச்சாலும் அது அழகா ஏறி வந்துடும் மேலே.
இங்க இருந்து பாருங்க.
எங்கடா காணோம்?
அது ஓகே.
சரி, வா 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 வா.
ட்ரிங்கிங் வாட்டர் கூட வச்சுக்கிறாங்க. வச்சு பார்ப்போமா எப்படி இதுன்ட்டு.
நல்லா இருக்குதா? ஆ,
ஆரோ வாட்டர் தான்.
Keep hands.
இந்த முதல்ல ரெண்டு பேரும் அடாப்ட் பண்ணிக்கிறாங்கப்பா.
என்ன முதலையா?
இந்த முதல்ல சவர்ணா அண்ட் ஸ்மிருத்.
எந்த ரெண்டு முதலையா? இதில் இருக்க ரெண்டு முதல்ல. ஆ, ஓ, அங்கங்கே நேம் போட்டிருக்கு, அதுதான் போலல.
ஆமாம், இந்த முட்டை வந்து எந்தெந்த முதல்ல என்ன மாதிரி முட்டை போடும், அது எந்தெந்த வகையான முட்டைன்னு வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க பாருங்க. பாருங்க, முதலோட முட்டையோட வகையை பார்த்தீங்கன்னா சால்ட் வாட்டர் முதலோட முட்டை இந்த மாதிரி இருக்கும். ஏதாவது சதுப்பு நில முதலை முட்டை அது. அதுக்கப்புறம் மோட்டர்ஸ் முதல்ல, அப்புறம் ஆப்ரிக்கன் சில்வரு, அப்புறம் வெஸ்ட் ஆப்ரிக்கா, அப்புறம் கெய்மன்னு, இதுவும் ஸ்பெக்டிக்கல்ஸ் கெய்மன்னு. ரெட் க்ரௌனோட முட்டை பார்த்தீங்கன்னா சின்னோண்டு இருக்கு பாருங்க. இந்தியன் பிளாக் டர்ட்டில்ஸு, அதெல்லாம் வந்து இதெல்லாம் ஆமையோட முட்டை. லாஸ்ட்டு மூணு இருக்குது.
இதுவா?
லாஸ்ட்டு மூணு வந்து ஆமையோட முட்டை, மீதியெல்லாம் வந்து முதலையோட முட்டை.
இது
மெட்ராஸ் crocodile bank trees. இந்த crocodile பேங்க்குள்ளே என்னென்ன வகையான மரங்கள் வச்சுருக்காங்கன்ட்டு அதை வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்தியன் செரி. அதுக்கப்புறம் இந்த பேங்க்குள்ளே வந்து என்னென்ன டைப் ஆஃப் பட்டர்ஃப்ளைஸ் இருக்குது இந்த இது உள்ள அப்படின்றதும் இங்கே போட்டிருக்காங்க. பேர்ட் செஞ்சுரிஸ் கூட இருக்குது போல் உள்ள.
இல்லையா? காமி
அவுலு.
தம்பி
தம்பி சாப்பிட்டு முடிச்சுட்டு முட்டை போடுறதுக்கு ரெடி ஆகிருக்காரு போல.
சிரிங்க கொஞ்சோண்டு. நிம்மதியான வேலை தான்.
டோபர் எல்லாம் இங்கே இது.
நிறைய இருக்குல்ல.
இந்த கிளாஸை வாஷ் பண்ண மாட்டாங்க போல.
நிஜமே தலைவரே,
டோபர் என்ன ஒரு வெள்ளை முதலையா? வெள்ளை மூக்கு முதலை.
கை வைக்காத, கை வச்சிட்ட போது இவன் யார் என்ன ஆவான்?
வெள்ளை மூக்கு அதான் கெய்மன் கிரக்கடைல் தான்.
படி
ஒரு கண்ணு போறேன் முதல்ல. கிங் ஆஃப் crocodile பார்த்தீங்கன்னா சால்ட் crocodile தான் வந்து இருக்கான். ஓகேங்களா?
வா, அப்படியே இருந்துட்டு போ. இது யார் அது?
இதுவா காரியல் முதலையா?
ஆமை தான்டா இருக்கு.
ஸ்ப்ரிங்கிள்ஸ். ஆமைங்களும் இருக்கு. உள்ள முதல்ல காக்கா.
ஒரு காக்கா இருக்குது பத்தியா?
ஆமைங்க நிறைய இருக்கு.
எங்க?
அது ஓகே உள்ள
ஆமாம் ஆமாம்.
அங்க ஒருத்தர் இறங்குறாரு.
வா, ஆமை தான் நிறையா இருக்குல்ல.
ஆமை நிறைய இருக்கு. இங்க செடி ஆகுது, ஸ்ப்ரிங்கிள் பண்றானுங்க.
ஆமாடா, எதுக்கு இது பண்ணுறானுங்க என்னன்னு பார்க்கலாமா?
செம்மையா இருக்காம்பா. Black caiman. Caiman
danger.
இதுக்கப்புறம் ஃபார்ம் போல உள்ள முதல்ல. இவர் பேர் வந்து தார். ஓகேவா? இவர் வந்து அடாப்ட் பண்ணது வந்து Rotary Club of Madras Next Gen. அவங்க வந்து ரோட்டரி கிளப் வந்து இந்த முதல்ல அடாப்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்க, இருக்கிறதுலே பெரிய முதல்ல. பா எப்படியும் ஒரு 10 ஃபீட் இருக்கும் போல. இது 10 அடி இருக்கும் போல முதல்ல. செம்ம பெருசா இருக்கான்.
கேமரா சைஸ்க்கு இருக்குதுடா.
ஆ ஆ
இந்த நேம் அப்படியே படிச்சு.
தார், அவர் பேர் தார்.
எப்பா
10 அடி.
என்னையா பயங்கரமாக இருக்கா போல இல்லை?
செம்ம பெருசு. அதாவது வாயை வர திறந்து வச்சிருக்காரு.
எந்த ஊர் பேர்?
வந்து 1988 பிறந்த முதலையா.
பேர்
4.4 லாங். ஓகேவா? 4.4 நீளம் இருக்கான். இது 4.4 மீட்டர் நீளம். ஓகேவா? இது உப்பு நீர் முதல்ல. இவர் பேர் வந்து தார்.
தார் மாதிரி தான் இருக்காரு அவரு.
அவெஞ்சர்ஸ்ல வர தார் மாதிரியே இல்லை. இவர் பேர் தார். இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் சால்ட் வாட்டர் முதலையா. ஆக்சுவலா வந்து இவர் வந்து இங்கே ப்ரீட் பண்ண முதல்ல போல.
ஓ,
கண்ணு. அதான் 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 கண்ணு.
இதுவா? ஆமாடா, சின்னதாக இருக்குடா.
இதுதான் இது. ஆ
பல்லு பல்ல பார்ப்போமா? வாயை காமிங்க. எப்பா பல்லு பத்தியா மக்களே, பல்ல பாருங்க.
ஆ எம்மோ பெரிய முதல்ல. இந்தோனேஷியாலாம் இருந்ததுன்னா இது எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 100+ மேல தான் இருக்கும்.
எவ்வளோ கேஜி இருக்கும் தம்பி. இங்கே இருக்கதால நீ தப்பிச்ச. இதே நீ இந்தோனேஷியா போயிருந்தீங்கன்னா மிளகாத்தூள் போட்டு இல்லை வறுத்து வச்சிருப்பானுங்க.
Of animal one of the live 152 years. சரி போடுறியா?
ம்.
ஓகே, இப்போ வந்து டாட்டாய்ஸ்லாம் இருக்குது. ஒரு பேர் வந்து ஆல்பர்டா ஜெயின் டாட்டாய்ஸ். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் லார்ஜஸ்ட் சைஸ். இங்கே இருக்கிறது வந்து செகண்ட் லார்ஜஸ்ட். ஓகேங்களா? 152 வருஷம் வாழ்கிறவர். இவரோட கேஜஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 225 கிலோ. இவர் இப்போதைக்கு 1.5 மீட்டர் லென்த் வரைக்கும் வளரக்கூடியவர். சாப்பிட்டு இருக்கார்.
மொத்தம் 3 இருக்குடா உள்ள.
இவர் வந்து 120 வருஷம் இப்போதைக்கு ஆகுதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் 152 வருஷம் வரைக்கும் வாழ்வார். இந்த ஆமை வந்து இப்போ இந்த ஆமைக்கு 21 வயசு ஆகுதான். ஓகேங்களா? இந்த ஆமை வந்து 120 வருஷம் வரைக்கும் இங்கே இதே மாதிரி ஒரு ஆமை வாழ்ந்துருக்கான். அதை போல் இதுவும் வாழும்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆமையோட வயசு பார்த்தீங்கன்னா 152 வரைக்கும் வாழும்னு சொல்லியிருக்காங்க.
152 வருஷம்டா அப்பா.
152 வருஷம்.
என்னடா பண்ற வாயை திறந்து தம்பி? ஏதாவது ஏதாவது கொடுப்பாங்களான்னு பாக்குறியா?
யாருன்னா ஏதாவது போடுவாங்களா? ஆனால் இதுக்கு நாக்கு இருக்காதுல்ல?
யார் சொன்னது நாக்கு இருக்காது?
ஆஹா, நாக்கு இருக்காதுப்பா இதுக்கு.
ஏய், நாக்கெல்லாம் இருக்கும்டா. எதுக்கு நாக்கு இல்லாம இருக்காதுடா?
இல்லப்பா, நாக்கு இருக்காதுன்னு தான் சொல்லுவாங்க.
நாக்கு எப்படி இருக்காது?
பா, நகம் பாத்தியா?
உடனே கூகுளில் சர்ச் பண்றா.
வயிற்றுக்குள்ள எந்த சிக்கன் கறி வச்சிருக்கா, மட்டன் கறி வச்சிருக்கா. இந்த மாதிரி
என்னவா சமனை இல்லை.
அவர் பாரு வயிறு பாரு.
எப்பா இருமா கொஞ்சம். நம்ம தம்பி திரும்பவே மாட்டான் இருக்குது. எல்லாம் மேலே வராங்க. என்ன
அப்புறம் பாரு, நாக்கே இல்லை பாரு, முதலைக்கு நாக்கு இல்லை பாரு.
நாக்கு முதலைக்கு நாக்கு இல்லையா?
ஆமா, நாக்கு இல்லை. அது அப்படியே கடிச்சு அப்படியே முழுங்கிடும்.
அப்புறம் அப்புறம் டேஸ்ட் பண்ணோம். இது
அதுக்கு டேஸ்ட் எல்லாம் தெரியாது, அதுக்கு சோறு போட்டா போதும்.
சோறு போட்டா போதும். இஎம்ஐ கட்டுற வேண்டாம். இல்லை இல்லை.
ஆமா ஆமா, இஎம்ஐ இல்லை. முக்கியமா டாய்ஸ் வாங்கணுன்ற ஒரு இதுவே இல்லை. இது வந்து டொனேஷன் பாக்ஸு. ஓகேங்களா? முதலைக்கு டொனேட் பண்ணுறவங்க யார் வேணால் டொனேட் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் டொனேட் பண்ணுற காசு வந்து முதலைக்கு வந்து ஃபுட்டாக தீனியாக வாங்கி போடுவாங்க.
ஓகே.
இதுவா
என்ன படி?
உலகில் மிகப்பெரிய பயங்கரமான மிருகம் எது தெரியுமா? சற்று கதவு திறந்து பாருங்கள்.
ம்.
நம்ம கண்ணாடி தான் இருக்குமா? இதாண்டா வர்க்கீஸு.
முதல்ல எல்லாம் பார்த்தாச்சு, சூப்பராக இருந்தது. ஆமையாக இருந்தது, எல்லாமே நல்லா தான் இருந்தது. டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு 100 ருபீஸ் வரும். சின்னவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம் 50 ருபீஸ் வரும். வாங்க, என்ஜாய் பண்ணலாம், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், வந்து பாருங்கள். பை.
உள்ளே வர சொல்ல ஒரு ஜங்கிள் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வர மாதிரி இருக்குது. வெயில் என்னதான் வெளில அடித்தாலும் உள்ளே சுற்றி மரம் இருக்கிறதால அந்த அளவுக்கு வெயில் தெரியல. அப்படியே வந்து உள்ளே வந்தோமா, கிட்ஸோட கூப்பிட்டு வந்தோமா, ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணோமா, முதலைய பார்த்தோமா, முதலைக்கு டொனேஷன் பண்ணோமா, அழகாக ஒரு சின்ன ட்ரிப் மாதிரி வந்துட்டு போகலாம். உள்ளே வந்து ஸ்னேக் பார்க் மாதிரி ஒரு வச்சுருக்காங்க. அங்கே வந்து ஃபிஷ் டேங்க்கில் அந்த டர்ட்டில்ஸ்லாம் விட்டு வச்சுருக்காங்க. ஸ்னேக் பார்க்குக்கு தனி என்ட்ரி, அது 30 ருபீஸ் நினைக்கிறேன் அந்த ஸ்னேக் பார்க் போகிறதுக்கு. வாங்க வந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எஸ்ஆர் ப்ரோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.